ஹாய் ஆல், Birmingham German market part 2 continuation தான் பார்க்க போகிறோம். இது வருஷத்துக்கு கிறிஸ்மஸ் டைமில் தான் இந்த ஜெர்மன் மார்க்கெட் போடுவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நிறைய நிறைய நட்ஸ் வெரைட்டிஸ், சாக்லேட் வெரைட்டிஸ், அப்புறமா வந்து சாப்பிட்ற ஐட்டம்ஸ் நிறையா இருக்கும். கிளாத்து, அப்புறமா ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் அப்படின்னு நிறைய பார்க்க முடியும். இது வந்து அனிமலோட ஹார்ன்ஸ்லேயே பண்ணது. ஃபோர்க்கு, ஸ்பூனு, அப்புறமா வந்து சீப்பு அப்படின்னு நிறையா பார்க்க முடிஞ்சுது. ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஹார்ன்ஸ்லேயே இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துட்ருந்தேன். இது வந்து ஹேண்ட்மேட் ஐட்டமில் வந்து கிளாக் பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு கிளாக்கும் ஒரு ஒரு டிசைனில் பண்ணியிருந்தாங்க. செம்ம க்யூட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது பார்க்கவே. இது வந்து மேஷ்மெல்லோவில் வந்து சாக்லேட் வெரைட்டிஸ் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து ட்ரை பண்ணோம். ஓகே, பரவாயில்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. இது வந்து விக்டோரியா ஸ்கொயரு. இந்த விக்டோரியா ஸ்கொயருக்கு முன்னாடி தான் வந்து ஃபுல்லாக வந்து குழந்தைங்களுக்கு, அடல்ட்ஸுக்கெல்லாம் வந்து ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சு. சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாம் இருந்தது. அந்த ஷாப்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே வந்து ஒரு இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருந்தாங்க. அது வந்து செம்ம க்யூட்டாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. டெக்கரேஷன் பண்ணது. கிறிஸ்மஸ் தீம்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு பேக் சைட்லேயே வந்து இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்து 2 பிளேஸ் கொடுத்துருந்தாங்க. அங்கே நிறைய பேர் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்ருந்தாங்க. ரொம்ப குளிராக இருந்தாலும் இங்கே வந்து நம்ம ஷாப்ஸு அப்புறமா வந்து இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது குளிரே தெரியவே இல்லை. ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதான் நான் சொன்ன பிளேஸு. இங்கே லைட்ஸ் எல்லாம் தெரியுதுல்ல, அந்த பிளேஸ் தான் வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது வந்து விக்டோரியா ஸ்கொயருக்கு பேக் சைடில் உள்ள பில்டிங்கு. விக்டோரியா ஸ்கொயர் தான் அந்த பில்டிங் தான் பேக் சைடில் உள்ள பிளேஸு. இதெல்லாம் இங்கே வந்து நிறையா பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் இதுக்கு போயிட்டோம். அங்கேயும் சூப்பராக இருந்தது. அங்கே வந்து நாங்கள் ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்கு நாங்கள் ஆசையாக தான் இருந்தது. ஆனால் வந்து எங்களுக்கு பயம். ஏன்னா வந்து முன்ன பின்ன நாங்கள் ஸ்கேட்டிங் பண்ணதே இல்லை. ஐஸ் ஸ்கேட்டிங்கில் போயிட்டு ஃபஸ்ட் டைம் பண்ணிவிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். அந்த ஐஸ் ஸ்கேட்டிங் பக்கத்துலேயே வந்து ஒரு லைப்ரரி இருந்துச்சு. அது மெயில் பாக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய லைப்ரரி இருந்தது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே நிறையா பில்டிங்லாம் பார்த்துட்டு அப்படியே இங்கே பில்டிங்லாம் பார்த்துட்டு ஐஸ் ஸ்கேட்டிங் பார்க்குறதுக்காக உள்ளே போயிட்டோம். நிறைய பேர் வந்து அடல்ட்ஸு, அப்புறமா வந்து குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் ரொம்ப நேரம் வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் பண்ணுற இடத்துல வந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டு நாங்களும் என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். ஆசையாக இருந்தது. நான் எங்களுக்கு வந்து போகிறதுக்கு ஆசையாக தான் இருந்தது. பயத்தினால நாங்கள் போகவே இல்லை உள்ளே, ஏதாவது ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் வந்து இங்கெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் வந்து நாங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சைடு உள்ள பில்டிங்லாம் பார்த்துட்டு அப்புறமா ஒரு ஜெயின் வீல் பார்த்தோம். அங்கேயே வந்து கொஞ்சம் பில்டிங்லாம் அந்த சைடெலாம் கவர் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இன்னொரு சைடு வந்து ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அங்கே நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. இப்படி தான் இங்கே வந்து கிறிஸ்மஸ் டைமில் இந்த மாதிரி லைட்ஸு நிறைய பேர் வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you, thanks for வாட்சிங். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்திருந்தாலும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.